ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர Maha periyava சரணம். பெண்கள் இந்த மூன்று தானத்தை வாழ்க்கையில செஞ்சிட்டாங்கன்னா அவங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு வாழ்க்கை மாறிடும். ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா மாறிடும். அவங்க 7 ஜென்ம பாவங்களும் நீங்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள்னு சொல்லிட்டு எல்லாமே நீங்கி மகிழ்ச்சியாக நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். அதனால அனைவருமே, அனைத்து பெண்களுமே நீங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த மூன்று தானத்தை செய்யுங்க. அப்படி செய்வது மூலியமா நன்மைகள் தான் உங்க குடும்பத்திலையும் உங்களுக்கும் நடக்கும். உங்கள் குடும்பத்தார்கள் அனைத்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இது சரி பண்ணி கொடுக்கும். நிறைய நபர்கள் வாழ்க்கையில பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டிலேயே நிறைய கஷ்டங்கள், பிரச்சனைகளா இருக்கும். அதை எல்லாம் எப்படி சரி பண்றதுனே தெரியாம இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய நபர்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மூன்று தானத்தை செய்யுங்க. இந்த மூன்று தானம் பெரிய அளவுல நீங்க பணம் செலவழிக்க போவதில்லைங்க. மனதுல நல்ல மனசோடு செஞ்சாலே போதும். அதற்கு சிறிய அளவுல பணம் தான் உங்களுக்கு தேவைப்பட போகுது. அதனால கண்டிப்பா இந்த ஒரு தானத்தை நீங்க செஞ்சுட்டு வரணும். அப்படி இந்த ஒரு தானத்தை நீங்க செய்து மூலியமாவே நிறைய மாற்றங்கள், எண்ணற்ற விஷயங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். நீங்க இதெல்லாம் செஞ்சா எங்க நடக்க போகுது, இதெல்லாம் ஒரு விஷயமும் மாறாது, எல்லாமே அப்படியே தான் இருக்கும் அப்படின்ற எண்ணங்கள் எல்லாம் விட்டுருங்க. ஏன்னா பெண்கள் வீடுகள்ல எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரி, முக்கியமா இது போன்ற தானங்களை மனதார செய்யும் பொழுது அவங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்படும். எத்தனையோ பெண்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கையில periyava சொல்லி இப்படிப்பட்ட ஒரே ஒரு தானத்தால அவங்களுடைய ஒட்டுமொத்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்ந்திருக்கு. அதனால உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த ஒரு தானத்தை செய்யுங்க. முக்கியமா உங்களுடைய 7 ஜென்ம பாவங்களும் நீங்கும். உங்க வாழ்க்கையில எண்ணற்ற விஷயங்கள்ல பிரச்சனை இருக்கக்கூடிய அனைத்துமே நீங்கி குடும்பத்துக்குள்ள நல்லது நடக்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையுடைய தலையெழுத்து கூட மாறும். அதனால நீங்க கண்டிப்பான முறையில் இந்த ஒரே ஒரு 3 தானத்தை மட்டும் ஒரு நாள் மட்டும் செய்து விடுங்கள். அது என்ன தானம் என்பதை பற்றி பார்ப்போம் தெளிவாக. அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் உங்களுக்கு உடனே கொண்ட நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முதல் தானம், அதாவது காலை எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய ஒரு தானங்க இது. இது நீங்க கோலம் போடுவது மூலமாகவும் அல்லது காலை எழுந்த உடனே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு கைப்பிடி, அதாவது அரிசி மாவையும் சர்க்கரையும் சேர்ந்து உங்கள் வீட்டின் முன்பு வைத்து விடுங்கள். அது முதல் தானம். அது நிறைய எறும்புகளுக்கும் உயிரினங்களுக்கும் உணவாக அமையும், காலை விருந்தாக அமையும். அதை நீங்க செய்யணும். முதல் தானம். மத்திய தானம், நீங்கள் என்ன சாப்பாடை கொண்டு போகிறீர்களோ அந்த சாப்பாட்டில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அந்த ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய எறும்பு இருக்கக்கூடிய இடங்களுக்கோ அல்லது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு புத்து இருந்தாலோ அங்க நீங்க வைத்து விடலாம். அப்படி இல்லை என்றால் காகங்களுக்கு கூட நீங்க அதை வைக்கலாம். இது இரண்டாவது தானம். மதியம் செய்ய வேண்டிய தானம். முக்கியமாக 1 மணிலிருந்து 2 மணிக்குள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய வேண்டிய ஒரு தானம். அதன் பிறகு இரவு தானம். இந்த இரவு தானம் அப்படின்றது நீங்க தானம் செய்வது போல்தான் இருக்கும், ஆனால் தானம் செய்வாதால் போலும் இருக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவில் நீங்கள் உங்களுடைய வீடுகளுக்கு சமைத்து முடிச்சு சாப்பிட்டு முடிச்சு எல்லாம் தூங்குவதற்கு முன்பாக ஒரு தட்டில் சிறிதளவு சாதம், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதுல ஊற்றிகளுக்கு சிறிதளவு குழம்பு, முக்கியமா பக்கத்துல ஒரு கிளாஸ்ல தண்ணி, இதெல்லாம் வச்சு அதை மூடி வச்சிருங்க. அப்படி மூடி வச்சதுக்கு அப்புறம் காலையில இருந்து இதை நீங்க பறவைகளுக்கு சாப்பிட கொடுத்துடலாம். அப்படி நீங்க செய்வது மூலியமா போதுங்க, உங்க வாழ்க்கையில இன்னும் பல மாற்றங்கள் ஏற்படும். இரவு தானம் தாங்க ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா இரவில் தான் வீட்டுக்குள் தெய்வத்தின் நடமாட்டம் உண்டாகும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் இப்படிப்பட்ட சாதத்தை, அதாவது சாப்பிடுவதற்கு வைத்து விட்டு சென்றீர்கள் என்றால் அதை பார்க்கும் பொழுது கடவுளுக்கு மனசில் குளிர்கள் ஏற்படும். முக்கியமாக நன்மைகள் நடப்பதற்கு இது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கும் நினைத்த காரியத்தை நடப்பதற்கும் ஒரு உரிய விஷயமாக இருக்கும் என்று கூறுகிறார்கள். அதனால நன்மை நடக்கும்.
இதை செஞ்சு வாங்க.
நம்புங்கள், நல்லதே நடக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர். நன்றி, வணக்கம்.